பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகஸ்தி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யேக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாள் ஆடி மாதம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஆடி நாலாம் தேதி பௌர்ணமி திதி, ஆடி பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷ ராசிக்கு இந்த தமிழ் மாதம் ஆடி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு ஒரு நிலை பாருங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நேரம் நல்லா இருக்கா? இந்த ராசிக்கு கிரகங்கள் சாதகமாக இயங்குகின்றனவா அல்லது பாதகமாக இயங்குகின்றனவா? முதல்ல அதை பார்க்கணும். நம்ம கோச்சார பலனை தான் சொல்ல போகிறோம். கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான் அந்த பலனே. எழுபது சதவிகிதம் உங்களுடைய பர்த்து சார்ட்டு தசாபுத்தி கொடுக்கும். இந்த முப்பது சதவீத பலனுக்கு கூட தசாநாதனை பார்க்க வேண்டியிருக்கு. தசாநாதன் நல்ல நிலையில் இருந்தால் தான், சோறு இருந்தால் தான் செத்திரம் எழுத முடியும். இப்போ தசாநாதன், அதாவது ராசிநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், சூப்பராக இருக்கார். குருவோடு இருக்கார், ரெண்டில் குரு.
பன்னெண்டில் ராகு, பதினொன்றில் சனி, குரு பார்வை ஆறு எட்டு பத்துன்னு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்குது. அப்போது கண்டிப்பாக வந்து இந்த ஆடி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை தருமா அப்படின்னா அற்புதமான பலன்களை தரும். நேரம் நல்ல நேரம், கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அதையும் தாண்டி உங்களுக்கு ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஜாதகர் ஜெயிக்கணும்னு சொன்னால் அவருக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும், தொழில் சிறப்பாக அமையணும், இல்லை உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும். அது ரெண்டு எது ஒன்றும் அவர் பண்ணுறாரோ அதுக்கு சிறப்பாக இருந்தால் தான் வீட்டில் வருமானம் வரும். வருமானம் வந்தால் வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். முதல்ல பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த மேஷ ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது பத்தாம் இடத்தை அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறது சிறப்பல்ல. ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சால், நேர்கதியில் செல்லும் பொழுது வக்ரம் அடைஞ்சால், திடீர்னு வக்ரம் அடையும் போது அது பின்னோக்கி பலனை தரும். அப்போது பாசிட்டிவான பலனை தருமா அப்படின்னா நெகட்டிவான பலனை தரும். பத்தாம் வீட்டு பலனை தரும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப தொழிலில் வந்து ரொம்ப மெனக்கடணும், அதிகமாக உழைப்பு தேவைப்படுகிறது, லெபோரியஸ் ஒர்க்கு, ம கஷ்டப்பட வேண்டிய மெனக்கெட வேண்டிய ஒரு சூழல். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம வேலை பார்க்குறோம் கரெக்டு, அதுக்கு தகுந்த பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்புட் இருந்து மெய்வருத்த கூலி தரப்போது, இன்புட்டு நல்லா இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லைங்களா? அதில் ஒன்றும் குறை கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குருவே இருக்கிறார், ராசிநாதன் ரெண்டில் இருக்கார். ராசிநாதன் ரெண்டில் இருந்தால் என்ன பண்ணுவார்? உங்களுடைய சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றி, வருமானத்தை பற்றி தான் அவர் நினைப்பு இருக்கும். ரெண்டில் குரு இருக்கார். அவர் யார் அப்படின்னா ஒன்பது குடையவன், பாக்கியாதிபதி. அப்போ தந்தை உங்களுக்கு நல்லதாக நல்லது நடக்கணும், தந்தை மூலமாக நல்லது நடக்கணும், தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு, வெளிநாடு விஷயங்களால் நல்லது நடக்கக்கூடிய சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதுவும் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு. கொடுக்கு அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை கண்டிப்பாக இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு.
கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால், நட்பு வட்டாரங்களால் வீடே களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் இது ஆடி மாதம். ரெண்டில் குரு சூப்பருங்க. இதில் இந்த மேஷ ராசி என்பவர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவார்கள் இல்லையா? ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லோருக்குமே அற்புதமாக இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த, உன் திறமை எங்கேப்பா, இவ்வளோ அப்போ அவ்வளோ பிரமாதமாக செயல்படுறியே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜோசியராக இருந்தால் அவருக்கு ரேட்டிங் கூடும், வழக்கறிஞராக இருந்தால் அவர் ஜோ தொழிலில் ஜெயிச்சு அவர் அதாவது ஒரு கேஸ் ஜெயிச்சு அவருக்கு ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதங்களை தரக்கூடிய ஒரு ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொன்னால் அது இப்போ பெரிய விஷயம் இல்லையா? இதில் பாருங்கள், அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டில் நாலில் இருக்கார் சூரியன். ரெண்டாவது, இந்த அஞ்சாம் வீட்டை சனி பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். அப்போது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து அது சரியாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பிள்ளைகளுடைய கல்விக்காக போராடி ஜெயிப்பீங்க. இப்போ பிள்ளைகள் எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸு எப்பேற்பட்டாவது சேர்த்து விடு விட்டு நல்லா படிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது. குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக வேணும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு. ராசிநாதன் பார்த்தா கூட சனி பார்க்குறதால கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். இந்த ஆறாம் வீட்டை குரு பார்க்குறாருங்க. அற்புதங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரி கீழே உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாம் சப்போர்ட்டிவாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தது ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர்.
நாலாம் இடம் அஞ்சாம் இடத்துல, நாலாம் இடத்துல பாஞ்சு நாள், அஞ்சாம் இடத்துல பாஞ்சு நாள் இருக்கார். இப்போ நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எதிரிகள், அதாவது எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்குறாருன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். மற்றபடி வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு பக்கம் சனி வக்கரமாக இருந்தாலும் கெடுதல், அதாவது அதிகமாக நல்லது செய்யக்கூடியவர் நல்லது செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செய்ய மாட்டார். ஆனால் குரு கண்டிப்பாக நல்லது செஞ்சாகணும். பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். தொழிலில் மேன்மையை தர தரணும், தொழில் விருத்தி பண்ணணும், வருமானத்தை கொண்டு வரணும், ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கணும், ரெட்டிப்பு வருமானம் வரணும். பார்க்காதவனுக்கே வருமானம் வருதுன்னா பார்க்கணும்னு சொ பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் ரெட்டிப்பு வருமானம் வரணும் அப்படின்னு. அப்போ தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பான காலம். நிச்சயமாக குரு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழல். இந்த ராகு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் என்று சொன்னால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கு இல்லாமலும் ஒரு சிறப்பை தரும். ராகு பன்னெண்டில் இருந்ததுன்னா அரவம் என்பது பாம்பு பன்னெண்டில் இருந்தால் ஒரு இடமா இருக்குமா? ஓடி ஆடி இரு திரிஞ்சிக்கிட்டே இருக்கும்ல. அதுபோல் உங்களுக்கும் பிஸி ஷெட்யூல், டைமே இல்லைங்க. சாப்பிட நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லை, உண்ண நேரம் இல்லைன்னு மாதிரி அப்படி பொழுத ஓட்டக்கூடிய ஒரு நிலை. இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக ராசியை பார்க்குறதால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு அசிங்க அவமானங்கள் கூட சந்திக்கலாம். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும் வேலை பார்க்குற இடத்துல. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. இந்த மேஷ ராசி என்பவர்கள் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும்.
இந்த மாதம், இந்த ஆடி மாதம் மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு மாதமாக சந்தோஷத்தை தருமா அல்லது சங்கடங்களை தருமா அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷங்களை தர வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகுக்கு பிரீத்தி, அதாவது நீங்கள் வந்து துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.